ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி சிக்கன் குழம்பு செய்வது எப்படின்னு பார்க்கலாம். ஒரு கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கலாம். தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காய தக்காளி நல்லா வதங்கின பிறகு ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ புதினா மல்லி சேர்த்துக்கலாம். சுத்தம் பண்ணி வச்சுருக்க சிக்கனை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. அரை டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி ஒரு டூ டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் குழம்பு நல்லா திக்காக இருக்கும். க்ளோஸ் பண்ணி கொதிக்க விடலாம். நல்லா கொதி வந்த பிறகு கட் பண்ணி வச்சுருக்க உருளைக்கிழங்கை சேர்த்துக்கலாம். குழம்பு நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்ச தேங்காவை ஆட் பண்ணிக்கலாம். சுவையான சிக்கன் குழம்பு ரெடி. இந்த மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.